ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்க வேணுமெண்டு இறைவனை வேண்டுறேன். இன்றைக்கு நாங்கள் வழமை போல் எங்களோட மனங்களும் உடைஞ்ச மந்திரி மலையைத்தான் பார்க்க போகிறோம். எங்களோட ஈழத்தமிழரை பொறுத்தவரையில் ஒரு பெருமை சேர்த்து அவையின் வீரத்தையே இந்த உலகத்துக்கே பறைசாற்றினது தான் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இரசாணி மந்திரி மலைன்ற அண்டு உங்களுக்கு தெரியும். அதனுடைய ஒரு பகுதி தான் இடிஞ்சிருக்குது. இந்த செய்தியை கேட்ட உடனே எங்களோட மனமெல்லாம் நொறுங்கி இருக்குது. யாழ்ப்பாண ராஜ்யத்தின் கடைசி மன்னன் ரெண்டாம் சங்கிலிய மன்னன் கட்டப்பட்டதுதான் இந்த மந்திரி மனை. 400 ஆண்டுகளை கடந்தும் எவ்வளவு கம்பீரமாயும் அழகாயும் உயர்ந்து நிற்குதுன்னு பாருங்க. எங்களோட தமிழ் மக்களின் வரலாற்றை சொல்லி கொண்டிருந்த மந்திரி மலையை பாதுகாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு இல்லை. ஆனால் பாருங்க, இந்தியா நிலை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அதை இடிஞ்சு போய் இருக்குது இப்போ. இதை பொறுத்தவரையில் கிறிஸ்துவின் 1519 தொடக்கம் 1561 வரைக்கும் யாழ்ப்பாண ராஜ்யம் பொன்கொழிக்கும் பூமியைத்தான் சைவத்தின் சொர்க்கமாக வச்சிருந்தவன் எங்கட சங்கிலிய மன்னன். அவனுக்கு தமிழ் மீதும் சைவத்தின் மீதும் மிகுந்த மதிப்பு வச்சிருந்ததை ஆதாரங்கள் சொல்லுது. இந்த மந்திரி மலை என்ற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பகுதி தான் இடிஞ்சிருந்திருக்குது. எனக்கு இப்போ நினைவு இருக்குது, நல்லூர் கோயிலில் போய் வரைக்க என்ன மந்திரி மலையை பார்த்துட்டு வாரது. சின்ன பிள்ளைகளும் நாங்கள் வழியில் பார்த்துட்டு போவோம். இதை மந்திரி மலையை பொறுத்தவரையில் மழை வெயில் படாமல் தான் உயரமான பெரிய கொட்டகை போட்டு தான் இருந்தது முதல். என்னவோ தெரியா இப்போ பாருங்க உள்ளுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. என்ன மாதிரி அந்த சிறப்பாக கட்டி இருக்குதுன்னு பாருங்க. இதை கட்டாயம் பாதுகாத்திருக்க வேணும். 2011ஆம் ஆண்டு இது ஒரு பிரதான சொத்தை அறிவிக்கப்பட்டிருந்தது. என்றாலும் கூட நாங்கள் யாழ்ப்பாணம் தமிழர் இதை வடிவை நாங்கள் பார்க்க இல்லைன்றது பெரிய கவலைக்குரிய விடயம். மந்திரிமார் கூடுற இடமாக தான் இது இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் தமிழற்ற வரலாறு தான் அதை பாதுகாத்து வைக்கிற தேவை எங்களுக்கு தான் இருக்குது. இது தேவையில்லாத விடயம்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உள்ளுக்க பாருங்க, பல அறைகள் காணப்படுது. செப்ரேட் செப்ரேட்டாக என்ன மாதிரி அவர் வச்சிருந்திருக்கினம் சங்கிலிய மன்னன் காலம்.
அரச மரங்கள் எங்களோட வாழ்வை பிரிக்கும், வரலாறுகளை பிரிக்கும், அது தெரிஞ்ச விஷயந்தான். ஏதோ ஒரு கண் துடைப்பு கூட வெடிச்சது உனக்கு முட்டு கொடுத்து சும்மா விட்டிருக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் மழையால் தான் கட்டிடம் வந்து நொறுங்கி போயிருக்குது. வரலாற்று பொக்கிஷங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய. இங்கே பாருங்க, ஜன்னல் அமைப்பு எப்படி காணப்படுதுன்ட்டு. உள்ளுக்க வெளியில் நின்று எடுத்தது பாருங்க. எங்களுடைய ஆட்கள் வந்து பட்டங்களும் பதவிகளும் மாலைக்கும் தான் மரியாதைக்கும் மேடையில் நிற்பினோம். ஆனால் கோடி கோடியாக செலவழித்து எங்களோட தமிழ் வரலாறுகளையும் எங்களோட சைவத்தின் பெருமையையும் അതിൻ്റെ தொன்மையையும் பாதுகாக்கிறது காண்டி ஒரு காசையும் மிக விட மாட்டினோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குதுண்டு. ஒரு பெரிய மண்டபமாக உள்ளுக்க இருந்தது. வெளியில் பார்த்துருக்குறோம். ஆனால் உள்ளுக்க இப்போ தான் நிறைய பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது எங்களோட யாழ் மண்ணுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம். ஒரு இது முன்பக்கத்தை திருப்ப பார்க்குறீங்க. இது சரியான முறையில் நாங்கள் பாதுகாத்து வச்சா எங்களுக்கு தான் ஒரு சிறப்பம்சமாக இருந்திருக்கு. என்ன செய்கிறது, எல்லாம் இப்போ முட்டு கொடுத்த மாதிரி இருக்குது. நினைக்கிறேன் இந்தியா பாராளுமன்றத்தை ஒத்த அமைப்பாக தான் இந்த மந்திரி சபை காணப்பட்டிருக்கு. எல்லாம் இதுகளையும் அமைச்சர் மந்திரிமார்களாக கூப்பிட்டு ஆலோசனை சங்கிலிய மன்னனால் நடத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் பலப்பாக இருக்குது. அதில் தான் இந்த மலைக்கு இடிஞ்சிருக்குது. இப்போ தான் நாங்கள் வந்து வந்து படம் எடுத்துக்கொண்டு போயினோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.